அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Madurai Samayalஇல் காலிஃப்ளவர் பட்டாணி வச்சு ஒரு பிரிஞ்சி சாதம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். காலிஃப்ளவர் பட்டாணி பிரிஞ்சி சாதம் பண்ணுறதுக்கு அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே. காலிஃப்ளவரை வந்து நல்லா காம்பெல்லாம் கிள்ளிட்டு இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு போட்டுருங்க. ஏன்னா பூச்சி ஈச்சி இருந்தாலும் சுடுதண்ணியில் முங்கிடுச்சுன்னா பூச்சி மிதந்து வந்துடும். காலிஃப்ளவர் வந்து பிரிஞ்சி சாதத்தில் போடுறதுல சீக்கிரம் குழஞ்சி போயிடும். அதனால் உப்பும் பிடிக்காது. ஃபஸ்ட்டே நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் வந்து ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நெய்யும் எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே 2 சுருள் பட்டை, ஒரு அன்னாச்சி பூவு, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு 4 கிராம்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வறுத்துக்கோங்க. இப்போ சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் பொரிஞ்சிருச்சு. அது கூட ஒரு கப்பு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நீட் நீட்டாக வெட்டி சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் வந்து நீட் நீட்டாக வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னரமாக வதங்கிருச்சு. ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. அது கூடயே ஒரு 3 தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா நைஸாக வதங்கிடணும். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட ஒரு பச்சை பட்டாணி ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே காலிஃப்ளவரை வந்து மிளகா உப்பு சேர்த்து கிளறி வச்சுருந்து இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே காலிஃப்ளவரில் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு காரம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது ஆம்பூர் பிரியாணி மசாலா. இது வந்து நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ண மசாலா பொடி. இந்த லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மசாலா தூள் வந்து கொஞ்சம் போட்டிங்கனாலே நல்லா வாசனையாக இருக்கும். பிரியாணி மசாலாலாம் சேர்க்கவே தேவையில்லை. இந்த ஆம்பூர் பிரியாணி மசாலாவை சேர்த்திங்கனாலே போதும். அது கூடயே ஒரு சின்ன கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு கலர். அரிசி ஒரு மடங்கு அரிசி எடுத்தீங்கன்னா அதே உலக்குலேயே வந்து 1.75 உலக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நல்லா வடிச்சிட்டு அது கூட சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லேசாக கிண்டுங்க, அரிசி உடஞ்சிரும். நான் லேசாக கிளறி விட்டுட்டு பாதி வேகட்டும் சாப்பாடு. இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை மேலே தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் புதினா சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. விசில் போட்டுட்டு ஒரே விசில்லே இறக்கிக்கோங்க. இப்போ பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சான்னு திறந்து பார்க்கலாம். இப்போ பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் பட்டாணி பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் பிரிஞ்சு கூட காலிஃப்ளவர் பக்கோடா வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வந்து எப்படி செய்கிறதுன்னு கீழே லிங்க்கு கொடுத்துருக்குறோம். அதை பார்த்து தெரிஞ்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மதுரை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.